கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பான என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களையும் அடையாளங்களையும் சிறு வயது முதல் இந்நாள் வரை பெற்று இந்த நாள் வரை அவருடைய அற்புதங்களினாலே அவருடைய கிருபையினாலே நிர்மூலமாகாமல் வாழ்ந்து வரும் கிறிஸ்தவ மக்கள் ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு எகிப்திலிருந்து பார்வோனிடமிருந்து இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றி கொண்டு வந்த தேவன் இஸ்ரவேல் மக்கள் கன்றுக்குட்டியை தன் நகைகளால் செய்யச் சொல்லி ஆரோனிடம் கேட்டார்கள். ஆரோன் அவர்களுடைய நகைகளை ஆரோன் இஸ்ரவேல் மக்களின் அணிந்திருந்த அத்தனை நகைகளையும் கொண்டு வரச் சொல்லி அதை வைத்து ஒரு கன்றுக்குட்டியை செய்தான். மட்டுமல்ல, மோசே வந்து கேட்டபொழுது இந்த ஜனங்கள் பொல்லாத ஜனங்கள் என்று சொன்னார். இதற்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? இந்த கன்றுக்குட்டியை இந்த மக்கள் நகைகள் வைத்திருப்பதனால் ஆரோன் செய்யாவிட்டாலும் அவர்கள் தனக்கென்று செய்து வழிபடுவார்கள் என்பதனாலும் இந்த இஸ்ரவேல் முப்பது லட்சம் ஜனங்களும் இனிமேல் வாழ்க்கையில் என்றுமே கன்றுக்குட்டியை செய்யக்கூடாது என்றும் அந்த நகைகளை எல்லாம் இப்பொழுதே கன்றுக்குட்டியாய் செய்துவிட்டால் நாளை கர்த்தர் அதை அழித்து போடுவார் என்றும் என்பதற்காகவும் தான் அந்த கன்றுக்குட்டியை ஆரோன் செய்தான். மட்டுமல்ல, நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை நாள் என்று சொன்னான். அடுத்த நாள் கால கர்த்தராகிய தேவன் அந்த கன்றுக்குட்டியை அழித்து பஸ்பமாக்கி அந்த கன்றுக்குட்டியை வணங்கிய மூவாயிரம் ஜனங்களையும் அழித்து போட்டார். அதன் பின்பு அந்த ஜனங்கள் வாழ்நாள் முழுவதும் கர்த்தர் அழித்ததை கண்ணா கண்ணெதிரே பார்த்ததினால் கன்றுக்குட்டியை செய்யாமல் வாழ வேண்டும், கர்த்தர் ஒருவரே தெய்வம் என்கிற மிகப்பெரிய சத்தியத்தை உணர்ந்து கொண்டார்கள். இதனால்தான் கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் மக்கள் களி கன்றுக்குட்டியை செய்தார்கள் என்று சொன்னாரே தவிர ஆரோன் கன்றுக்குட்டியை செய்தான் என்று சொல்லவில்லை. ஆகையினாலே கர்த்தர் கன்றுக்குட்டியை அழித்து போட வேண்டும். அது இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பயங்கரமான சத்தியமாக, கண்ணெதிரே கர்த்தர் செய்கிற பயங்கரமான செயலாகவும் கன்றுக்குட்டியை தனக்கென்று வார்ப்பிக்க கூடாது என்பதை அந்த நாளிலேயே அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவுமே ஆரோன் அதை செய்தான் என்கிற சத்தியம் இதிலே விளங்கும். இதை மக்கள் தவறாக புரிந்து கொண்டு ஆரோன் கன்றுக்குட்டியை செய்தான் என்று சொல்லுவதும், இஸ்ரவேல் ஜனங்களில் மூவாயிரம் பேர் இறந்ததற்கு ஆரோன் தான் காரணம் என்று சொல்வதும் ஆயிருக்கிறார்கள். இந்த சத்தியத்தை சரியாக புரிந்து கொள்ளும்படியாய் கிறிஸ்தவ மக்களுக்கு இந்த சத்தியம் இப்பொழுது விளங்கப்படுகிறது. அல்லேலூயா, ஆமேன்.